வணக்கம் புதிய முறையில் இங்கிலீஷில் பேச கற்றுக்கங்க இலவசமாக கற்பிக்கிறோம் நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம் சீக்கிரமாக பேசலாம் பயிற்சி இலவசம் இங்கிலீஷில் பேச உலகத்திலேயே முதன்முறையாக பார்த்து பயிற்சி செய்யும் முறையை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம் அதுவும் ஒரே பேப்பரில் இருக்கு அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம் ஆமாம் அதுதான் எங்கள் வாய்ப்பாடு முறை பயிற்சி அதாவது யார் பேசினாலும் படித்தாலும் எழுதினாலும் பார்த்தாலும் கேட்டாலும் அது எங்கள் தான் இருக்கும் மேலும் ஆங்கில பேச்சின் தொடக்கமும் எங்கள் வாய்ப்பாடு தான் எனவே எங்கள் வாய்ப்பாடுகளை தினமும் படிங்க வாய்ப்பாடில் பேச ஆரம்பிங்க எங்கள் வாய்ப்பாடு தான் இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் வாய்ப்பாடு நாம் ஐந்து தலைப்புகளில் தான் இங்கிலீஷில் பேசுகிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உறுதி செய்திருக்கிறோம் அவைகள் ஒன்று கட்டளையில் பேசுவது ரெண்டு மரியாதையில் பேசுவது மூணு பணிவில் பேசுவது நாலு சீ வார்த்தைகளில் பேசுவது மேலும் அஞ்சு வி வார்த்தைகளில் பேசுவது தினம் தினம் எங்கள் வீடியோ களை பாருங்க மேலும் அதில் உள்ள விஷயங்களை பேசும் குரலில் படிங்க உங்களுக்கு இங்கிலீஷில் பேசும் பயிற்சி கிடைக்கும் நீங்கள் உறுதியாக இங்கிலீஷில் பேசலாம் அவ்வளோதாங்க உங்கள் சந்தேகங்களுக்கு நைன் த்ரீ சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் நைன் ஃபைவ் டூக்கு தினமும் ஃபோன் செய்து விவரங்களை தெரிஞ்சுக்கங்க வெற்றி நிச்சயம் வாழ்த்து